என்ன திறந்தீங்க அம்மாவையும் பிரிக்கிறதுக்கு டைவர் ஐடியாவ

ஜம்ம்பம் ஆம் ஆயா சார் புது சார் ஆமா சார் நேர்தான் சார் வேலைக்கு சொன்ன அதுதான் சரிங்க சார் நானும் பாக்குறேன் என்னது வேலைக்காரனா துப்பிடுங்க

உங்க வேலைகால தான் படிக்குதுன்னு சொல்லுங்க நீங்களே போய்ப் படிக்கிறீங்க யாருக்கு பிடிக்குதா புடிங்கலாம்னு எழுதிருக்கே அத எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியாது அம்மாவுக்கு தமிழ்ல என்னங்க பாருங்க எல்லாருக்கும் முன்னாடி நான் படிக்காத தற்குறியன்னே நான் காட்டி கொடுக்கறேன் அவன வார்த்தைன குப்பியா நான் எப்போ அப்படி தர அதனால தான் உன படி வாங்கிட்டான் 5 நிமிஷம் உள்ள போய் பேஸ்ட் இவ்ளோ வா எப்போ பேசுவீங்க

குளிச்சேன்னு கேட்ட சாம்பிராணி புகைய மீரேஷ் ஜமா என்ன குளிச்சாலும் நீ குளிச்சாலும் குளிக்க ஒரே மாதிரிதான் தான் பாத்தேன் பானி

என்னம்மா கொழப்பீங்க நீங்க மீன் தின்னால விரதம் போகும் மீன் முள்ளு குதிரமா விரதம் போது விரதம் போயிடும் விரதம் போமா அப்ப நான் சொல்ற இடத்த நல்லா பாருங்க

அந்த கிச்சன் மேய்பா பண்ணே அவره பத்தி ஒன்ன இல்ல இந்த திருட்டு பசங்க முதல்ல வெளிய வந்து நான் கிளம்பி போமா மவானி இனிமே நீ புருஷன் கூட வாழ போறதும் இல்ல வேறதா இருக்க போறதும் இல்ல இன்னியோட வாட்ட குடுரோ मिनिस्टर சொன்னா ஒரு கிரெட இல்ல விட்டுவாங்கலா ஏதோ வந்தால நான் பாத்துக்கنا வேய்யா பண்ணேன் ஏய் 얘들아 இவ்ளோ பண்ணா நீங்க சேர்த்து விட்ட இடத்துல சம்பளம் கொடுத்தாங்கய்யா காலையிலதான் வேலை சேர்த்து விட்டேன் அதுக்குள்ள எப்படி சம்பளம் குடுத்தானே வேலைக்கே வர சம்பளமே நீங்க சொன்ன ஒரே வேலைக்கு சொன்னாங்க தவிர வேற யாருமே நம்பலையா உங்களுக்கு கஷ்டம் வாங்கி கொடுத்த நைட்டை போட அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தைரியம் வந்துச்சா பொம்மலைங்களுக்கு எந்த நேரத்துல எப்படி தைரியம் வரும்னு சொல்ல முடியாது இந்தாங்க என்னது டிரைவர்ஸ் டிரைவர்ஸா அப்படின சொன்னா திருந்தாத புருஷங்களை திருத்துறதுக்காக படிச்சு பொம்மலைங்களை எழுதி வாங்கிக்குவாங்களா ஓ டிரைவர்ஸா ஆமா அதே தான் எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியுங்க நான் என்ன திருந்தணுங்கற இப்ப ம் ஊர் உலகமே ஒதுக்கி வைக்கிற இந்த திருட்டு பசங்களை இந்த வீட்டை விட்டு விரட்டுங்க இல்லன்னா டிரைவர்ஸ்

வாத்துணும்